கடக லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். ஒரு உயிர் காரகத்துவத்தை நம்ம பார்க்கும் பொழுது லக்கணம் ராசி ரெண்டுக்கும் தான் பார்க்கணும். ஆனால் ஒரு 95% ஆனால் தசாபுத்தி கிழமைப்படி ஒரு சம்பவங்கள் லக்கணப்படி தான் நடக்கும். அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு திருமண காலத்தில் எந்த திசையிலிருந்து நமக்கு வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்குறது? ஒரு 3 திசையை தவிர வேறு திசையில் கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அமைய போகிறதில்ல. ஒன்று, அதாவது நீங்கள் பிறந்திருக்கிறத கடகலக்கணத்தில் கடக லக்கணம், அதாவது உங்களுடைய கடகம் குறிப்பது வடக்கு திசை. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் 7ஆம் பாவகம், கலஸ்தரஸ்தானம், அந்த வாழ்க்கை துணை வரும் திசை. அப்போது உங்கள் லக்கணத்தில் உங்கள் லக்கணத்தை குறிக்கக்கூடிய திசை, நீங்கள் பிறந்தது ஒரு இடமா இருக்கலாம், வளர்ந்தது ஒரு இடமா இருக்கலாம், இருக்கிறது இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது இன்னொரு இடமா கூட இருக்கலாம். ஆனால் பிறந்த இடத்த வச்சு தான் கணக்கு. நீங்கள் எந்த இடத்துல பிறந்தீங்களோ அந்த இடம்தான் கடக லக்கணத்துக்கு உங்கள் லக்கணம் வடக்கு திசையை நோக்கி வடக்கு திசையில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது தெற்கு திசையில் திருமணம் நடக்கும் ஒரு திசை. ரெண்டாவது தென்கிழக்கு திசை, தனுசை குறிக்கக்கூடிய மகரத்தையும் குறிக்கக்கூடிய தென்கிழக்கு திசை. அதாவது மகரத்தையும் தனுசையும் இணைத்து குறிக்கக்கூடிய தென்மேற்கு திசை. இந்த 3 திசையை தவிர நமக்கு வேறு திசையில் நடக்க போகிறதில்ல. மகரம் தெற்கே குறிக்கும், தனுசு கிழக்கே குறிக்கும். அப்போ ரெண்டு இணைஞ்சு தென்கிழக்கு, மேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. இந்த 3 திசையை தவிர கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வேறு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரப்போகிறதில்ல. நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுக்கணுமோ எடுத்து பார்த்துக்கலாம். திருமணம் ஆனவங்க ஜாதகத்தில் பார்த்தாலும் அது சரியாக இருக்கும். அப்போ கடக லக்கணத்தில் குருவினுடைய உங்கள் லக்கணத்தினுடைய யோகாதிபதியோட 6, 9 கூடிய குருவினுடைய புனர்பூசம் 4ஆம் பாதம், சனியினுடைய பூசம் 4 பாதங்கள், புதனுடைய ஆயில்யம் 4 பாதங்கள். இந்த 9 நட்சத்திர பாதங்கள் அடங்கியது தான் உங்கள் கடகம். அப்போது அதாவது இந்த 3 திசையில் நமக்கு வாழ்க்கை துணை வரக்க போகுது. அதை எப்படி கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்கிறதுங்க தானே அதில் உள்ள விஷயம் அடங்கியிருக்குது. அப்போது ஒரு பாவகம் ஒரு சில டிகிரி வித்தியாசத்தில் அடங்கியிருக்கும். 30 தோராயமாக நம்ம ஒரு 30 டிகிரி வச்சுக்கிட்டோம்னா அந்த 30 டிகிரிக்குள்ளே அடங்கினது தான் இந்த 9 நட்சத்திர பாதங்களும் 3 கிரகத்தினுடைய 9 நட்சத்திர பாதங்களும். அப்போது நம்ம ஒரு 10 10 டிகிரியாக எடுத்துக்கணும்.
முதல் 10 டிகிரி புனர்பூசம் 4ஆம் பாதம் குருவினுடைய நட்சத்திரம், சனியினுடைய 1 2ஆம் பாதங்கள், இதில் லக்கணம் நின்ற பிறந்தவர்கள். இந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1ஆம் பாதம், பூசம் 2ஆம் பாதம், இது ஒரு 10 டிகிரிக்குள் அடங்கும். ஒரு நட்சத்திர பாதம் 3 டிகிரி, அதாவது 3 டிகிரி 20 கலை உள்ளடக்கியது. அப்போது 3 நட்சத்திர பாதம் 10 டிகிரி. அப்போ இந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கடகத்துக்கு ஆப்போசிட் இருக்கிற கலச எதிர், அதாவது வரக்கூடிய வாழ்க்கை துணியை குறிக்கக்கூடிய கலஸ்தர பாவகம் மகரம். மகரம் குறிப்பது தெற்கே, தெற்கு திசையை நோக்கி குறிக்கும். அப்போ முதல் 10 டிகிரியில் இருக்கிறவங்களுக்கு பாவகத்தின்படி நம்ம பார்த்தோம்னா தனுசு வந்து டச் ஆகும். அப்படியே அந்த 15 உங்கள் நின்ற அந்த 3 நட்சத்திர பாதத்தையும் லக்கணம் நிற்கும் பொழுது அதிலிருந்து 15 15 டிகிரி 30 டிகிரி எடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு வந்து உங்களுக்கு உள்ளே வரும், தனுசு ராசி உள்ளே வரும். அப்படிங்கும்போது தனுசு கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய பாவகம். அப்போது முதல் 10 டிகிரியில் லக்கணம் நிற்க பிறந்தவர் கடகத்தில் முதல் 10 டிகிரிக்குள்ள லக்கணம் நின்ற பிறந்தவர்கள் தென்கிழக்கு திசையில் வாழ்க்கை துணை அமையும். வேறு எங்கேயும் அலைய தேவையில்லை, ஸ்ட்ரெயிட்டாக அந்த திசை தான். நீங்கள் பிறந்தது வடக்க, முதல் 10 டிகிரியில் லக்கணம் நிற்கிது. கடக லக்கணத்தில் பிறந்து முதல் 3 பாதத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1ஆம் பாதம், பூசம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க தென்கிழக்கு திசையில் வாழ்க்கை துணை வரப்போகுதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த திருமண காலங்களில் வரும். உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அந்த தசாபுத்திகள் வரும் பொழுது உங்களுக்கு அந்த திசையில் நோக்கி உங்கள் பயணம் இருந்தால் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. திருமண காலம் வரணும், வந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த தென்கிழக்கு திசையில் நடக்கும். அடுத்தது அந்த பாவத்தினுடைய மையப்பகுதி, கடக லக்கணத்தினுடைய மையப்பகுதி பூசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் ஆயில்யம் 1ஆம் பாதம், இது ஒரு 10 டிகிரி. அந்த பாவத்தினுடைய மைய பாவகம் அதுதான். இந்த 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நின்ற பிறந்தவர்களுக்கு ஸ்ட்ரைட்டாக உங்களுடைய லக்கண பாவத்தை நேருக்கு நேர் லக்கணம் பார்க்கும் தெற்கு திசையை குறிக்கக்கூடிய மகரம் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தெற்கு இருந்து தான் வாழ்க்கை துணை வரப்போகுது. திருமண காலங்கள் வரணும். வரும்பொழுது ஸ்ட்ரைட்டாக தெற்கு தான், வேறு எங்கேயும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பில்லை. அந்த டைம் வரும்போது தானாக உங்களுக்கு தெரியும். பாவக மையத்தின் அந்த கடக லக்கணத்தினுடைய மையப்பகுதியில் அந்த லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் இந்த 3 பாதத்திலையும் அதாவது பூசம் 3, 4, ஆயில்யம் 1. இது ஒரு 10 டிகிரி அடக்கியது. இது நேருக்கு நேர் தெற்கே இருக்கக்கூடிய மகரத்தை தான் பார்க்கும். அப்போ ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு திருமண காலத்தில் தெற்கு திசையில் தான் உங்களுக்கு வாழ்க்கை துணை வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எடுத்துக்கலாம். அடுத்தது அந்த கடகலக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி 3 பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரத்தின் கடைசி 3 பாதங்கள், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இது பாவத்தின்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கும்பத்தில் வரும். பாவ அந்த கட்டம் வரும் பொழுது கும்பம் வந்து மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. உங்களுடைய கலஸ்தரஸ்தானமான 7ஆம் பாவகம் தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நின்ற பிறந்தவர்கள் கடக லக்கணத்தில் இந்த 3 நட்சத்திர பாதத்தில் உங்களுடைய லக்கணம் நிற்கிதா, உங்களுக்கு தென்மேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரப்போகுது. எங்கேயும் அலைய தேவையில்லை. உங்களுடைய திருமண நேரம் வரும்போது உங்களுக்கு அமையக்கூடிய திசை வந்து பார்த்திங்கன்னா இந்த கடைசி 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் என்று பிறந்தவர்களுக்கு தென்மேற்கு திசையிலிருந்து உங்களுக்கு வந்து அமையும். சரி, அப்போது இந்த 3 பாவங்களும் உள்ளடக்கியது நீங்கள் எப்படி இருப்பீர்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான். உங்கள் பாவகம், பாவகாதிபதி, பாவக காரகன், இந்த 3 தான் உங்களை ஆளப்போகிறது, வாழ்க்கைங்கிற வண்டியை உருட்டப் போகிறது. பாவகங்கிறது உங்கள் லக்கணம் நின்ற பாவகம் கடகம். எந்த கிரகம் நிற்கிது, எந்த கிரகம் பார்க்குது, அதை பொறுத்து ஒரு பகுதி இருக்கும், வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி கலந்திருக்கும். உங்களுடைய லக்னாதிபதி சந்திரன் எப்படி இருக்கிறார்? தேய்பிரையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது பிறந்தீர்களா, வளர்பிறை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது பிறந்தீர்களா, பௌர்ணமியில் பிறந்தீர்களா, அமாவாசையில் பிறந்தீர்களா? அதுதான் உங்களுடைய லக்னாதிபதி நிலையை பொறுத்து. அடுத்து லக்கண காரகன், லக்கணத்துக்கு காரகன் சூரியன் தான் உங்களுடைய குடும்பாதிபதி. உங்கள் லக்கணத்துக்கு குடும்பாதிபதி சூரியன் தான், அவர் தான் உங்கள் லக்கணத்துக்கு காரகன். அவர் எப்படி இருக்கிறார்? ஒரு சுபக்கிரக தொடர்பில் இருக்கிறாரா, இல்லை கிரகணமாய், அதாவது ராகுவோட கிரகணமாய் இருக்கிறாரா, சுபக்கிரக தொடர்பில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அதான் பாவகம், பாவகாதிபதி, பாவக காரகன், இந்த 3 பேர் நிலையை பொறுத்து நீங்கள் இருப்பீர்கள். அப்போது நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்களுக்கு திருமண தசை வரும் பொழுது, அந்த நேர காலங்கள் வரும் பொழுது அந்த உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய மகரம், அதாவது தெற்கே குறிக்கக்கூடிய அமைப்பில் தெற்கே வந்து நமக்கு வந்து வர வாழ்க்கை துணை வருதா, தென்கிழக்கில் வருதா, தென்மேற்கில் வருதா, அந்த கடக லக்கணத்தில் எந்த நட்சத்திர பாதத்தில் உங்கள் லக்கணம் நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த திசையிலிருந்து தான் நமக்கு வாழ்க்கை துணை வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதனோட நேரம் வரும் பொழுது நீங்கள் எங்கேயுமே அலையாமல் ஸ்ட்ரெயிட்டாக இந்த திசையில் தான் நமக்கு வரப்போகுதுன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே அந்த டைம் வரும்போது டக்குன்னு நீங்கள் வந்து அந்த திருமண அமைப்புக்குள்ளே நீங்கள் உள்ளே நுழைஞ்சிடலாம். இங்கே வருமா, அங்கே வருமா, அப்படி வருமா, எல்லாத்துக்கிட்டேயும் வந்து போய் கேட்டு குழம்பக்கூடிய அவசியம் வந்து உங்களுக்கு இருக்க வேண்டிய நிலை வராது. அதனால் திருமண தசை வரும்பொழுது உங்களுக்கு தானாக நடக்கக்கூடிய அமைப்பு நீங்களே பார்த்து உங்கள் ஜாதகத்தில் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். எனிவே, thanks for வாட்சிங்.